வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான தீர்ப்பையும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய வரலாற்றையும் பத்தி பார்க்க போறோம். இது பஞ்சமி நிலங்களோட ரகசிய வரலாறு.
யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல புதுசா ஒரு அபார்ட்மெண்ட் கட்டுறாங்க. ஆனா அந்த நிலத்துக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை இருக்கு, ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு தெரிஞ்சா என்ன ஆகும்? இங்க இருந்து தான் நம்ம கதை ஆரம்பிக்குது.
சரி, முதல்ல இப்போ என்ன பிரச்சனை, யார் யாருக்குள்ள இந்த சட்ட போராட்டம் நடக்குதுன்னு பாத்தரலாம்.
இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மோதுறாங்க. ஒரு பக்கம் விஜிபி ஹவுசிங்னு ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனி, இன்னொரு பக்கம் அந்த நிலத்தை மீட்கணும்னு போராடுற தமிழ்நாடு அரசாங்கம்.
பிரச்சனை ரொம்ப சிம்பிள். ஒரு கம்பெனி ஒரு பெரிய நிலத்தை வாங்கி அங்க வீடெல்லாம் கட்டுறாங்க. அப்ப திடீர்னு அரசாங்கம் வந்து நீங்க இந்த நிலத்தை வாங்கினதே செல்லாது, இது எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லுது. ஆனா ஏன் அப்படி சொல்லுது? அதுதான் இங்க முக்கியமான கேள்வி.
இந்த வழக்க தீர்க்கறதுக்கான சாவி இப்போ இருக்கிற பத்திரங்கள்ல இல்ல. அது அந்த நிலத்தோட மறைக்கப்பட்ட வரலாற்றில் இருக்கு. வாங்க, அந்த ரகசியத்தை என்னன்னு பாப்போம்.
அந்த நிலம் சாதாரண நிலம் கிடையாது. அது பேரு பஞ்சமி நிலம். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? பிரிட்டிஷ் காலத்துல சமூகத்துல ரொம்பவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க பொருளாதார ரீதியா முன்னேறணும், சுயமரியாதையோட வாழணும்னு ஒதுக்கப்பட்ட சிறப்பு நிலங்கள் தான் இந்த பஞ்சமி நிலங்கள்.
இந்த நிலங்களை கொடுக்கறப்போ ரொம்ப முக்கியமான சில கண்டிஷன்ஸையும் போட்டாங்க. முதல் 10 வருஷத்துக்கு இதை யாருக்கும் விற்கவோ, தானமா கொடுக்கவோ, அடமானம் வைக்கவோ கூடாது. 10 வருஷத்துக்கு அப்புறம் விற்கணும்னா கூட அதே சமூகத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு தான் விற்க முடியும். இந்த விதிகளை மீறி யாருக்காவது வித்தா அந்த விற்பனையே செல்லாது. அரசாங்கம் அந்த நிலத்தை திரும்ப எடுத்துக்கலாம். இதுதான் இந்த வழக்கின் ஆணிவேர்.
இது ஏதோ 100 200 ஏக்கர் விஷயம் இல்ல. தமிழ்நாட்டுல மட்டும் இந்த திட்டத்தின் கீழே சுமார் 12 லட்சம் ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதி முயற்சி.
சரி, எதுக்காக இந்த பஞ்சமி நிலங்கள்? ஏன் இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்? இதுக்கு பின்னாடி இருந்த நோக்கம் என்ன? அதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
அதுக்கு பதில் 1891ல திரெமென்ஹீர்னு ஒரு பிரிட்டிஷ் கலெக்டர் எழுதின ரிப்போர்ட்ல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன துண்டு நிலம், ஒரு வீடு, படிப்பு, சுயமரியாதை, இதுதான் ஒரு சமூகத்தை மாத்தும்னு ஆழமா பதிவு செய்யறாரு. இந்த அறிக்கை தான் ஒரு பெரிய மார்க்குக்கு விதையா அமைஞ்சது.
பாருங்க, எல்லாம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு. 1891ல அந்த அதிகாரி கொத்தடிமைகளோட நிலைமை பத்தி ஒரு அறிக்கை கொடுக்கறாரு. அடுத்த வருஷமே 1892ல பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருது. அதோட விளைவு தான் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலம் மக்களுக்கு போய் சேருது. இது ஒரு வரலாற்று பயணம்.
அதனால நாம ஒன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். இது சும்மா நிலம் கொடுக்கிற ஒரு திட்டம் மட்டும் கிடையாது. இது ஒரு பாதுகாப்பு அரண். தலைமுறை தலைமுறையா சுரண்டப்பட்ட மக்களை பாதுகாக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சட்டக்கவசம்.
சரி, இப்போ இந்த வரலாற்று பின்னணியோட நாம நேரா கோர்ட் ரூமுக்கு போலாம். அங்க ரெண்டு தரப்பும் என்னென்ன வாதங்களை வச்சாங்கன்னு பாப்போம்.
கம்பெனி தரப்பு வாதம் ரொம்ப நேரடியானது. ஒருத்தருக்கு கொடுத்த நிலத்தை விற்க கூடாதுன்னு கட்டுப்பாடு போடுறது சட்டவிரோதம்னு சொன்னாங்க. ஆனா கோர்ட் என்ன சொல்லுச்சு தெரியுமா? இல்ல, இந்த கட்டுப்பாடு ரொம்ப அவசியமானது. இது சுரண்டலை தடுக்கவும் சமூக நீதியை நிலைநாட்டவும் கொண்டு வரப்பட்டது. அதனால இது செல்லும்னு உறுதியா சொல்லுச்சு.
நீதிமன்றம் ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுச்சு. இந்த விதிகள் ஏன் தேவைப்பட்டுச்சுன்னா, அந்த மக்களோட அறியாமையையும் வறுமையும் பயன்படுத்தி யாரும் அவங்க நிலத்தை ஏமாத்தி வாங்கிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்துல தான். அதனால இந்த விதிகள் ஆரம்பத்திலிருந்தே சரிதான் அப்படின்னு நீதிமன்றம் தெளிவுபடுத்திருச்சு.
அப்போ கடைசியா இந்த வரலாற்று சிறப்புமிக்க வழக்குல தீர்ப்பு என்னதான்? அது சமூகத்துக்கு சொன்ன செய்தி என்ன?
தீர்ப்பு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. விஜிபி கம்பெனியோட அப்பீல தள்ளுபடி செஞ்சாங்க. அந்த பஞ்சமி நிலங்களை திரும்ப எடுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு முழு உரிமை இருக்குன்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது.
இந்த தீர்ப்புக்கு ஒரு பெரிய பலம் எங்கிருந்து வந்துச்சுன்னா, நம்ம உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயத்திலிருந்து தான். பொருளாதார நீதிங்கிறது வெறும் ஒரு கொள்கை இல்ல, அது ஒரு அடிப்படை உரிமைன்னு உச்சநீதிமன்றம் ஒரு வழக்குல சொல்லியிருக்கு.
இன்னும் ஆழமா சொல்லணும்னா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு பொருளாதார நீதி கிடைக்கலன்னா நாம பேசுற சமத்துவம், கண்ணியம் இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்ல, அதெல்லாம் வெறும் மாயதான்னு சொல்லுது. அப்போ இந்த தீர்ப்பு வெறும் நிலம் சம்பந்தப்பட்டது இல்ல, மக்களோட கண்ணியம் சம்பந்தப்பட்டது.
ஆக கடைசி புள்ளி இதுதான். பஞ்சமி நிலத்தை விதிமுறைகளை மீறி விற்கிறது நம்ம அரசியலமைப்போட அடிப்படையான சமூக நீதிங்கிற கொள்கைக்கே எதிரானது. அதனாலதான் அந்த மாதிரி விற்பனைகள் ஆரம்பத்திலிருந்தே செல்லுபடியாகாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது.
இந்த சட்டம், வாதங்கள் எல்லாத்துக்கும் மேல இந்த பிரச்சனையோட வலியே கவிஞர் நாமதேவ் தசலோட இந்த வரிகள் நமக்கு உணர்த்துது. இது வெறும் நிலத்துக்கான போராட்டம் இல்ல, வாழ்க்கைக்கான போராட்டம்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு சட்டம் இன்னைக்கும் சமூக நீதியை நிலைநாட்ட எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கருவியா இருக்கு. வரலாறு எப்பவும் நம்ம கூடவே தான் பயணிக்குது. சரியான நேரத்துல நீதிக்காக அது கண்டிப்பா பேசும். இதுக்கு இந்த தீர்ப்பே ஒரு பெரிய சாட்சி.